Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம டெய்லி கடைக்கு போய் வாங்குகிற திங்ஸ் தான், grocery items தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அரிசி, அரிசி, அக்கி, அக்கி, கோதுமை, கோதுமை, கோதி, கோதி, உப்பு, உப்பு, உப்புக்கு உப்பு தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் சர்க்கரை, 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 எண்ணெய், எண்ணெய். ஆயிலுக்கு வந்து எண்ணெய், எண்ணெய், நெய், நெய், துப்பா, துப்பா, வெண்ணெய், வெண்ணெய். பட்டருக்கு வந்து பெண்ணெய், பெண்ணெய், புளி, புளி, ಹುಣಸೆ ಹಣ್ಣು, ಹುಣಸೆ ಹಣ್ಣು, பால், பால், ಹಾಲು, ಹಾಲು, தயிர், தயிர், ಮೊಸರು, ಮೊಸರು, கடுகு, கடுகு, ಸಾಸಿವೆ, ಸಾಸಿವೆ, ரவை, ரவை, ரவே, ரவே, மிளகு, மிளகு, மெணசு, ಮೆಣಸು, நிலக்கடலை, நிலக்கடலை. அதுக்கு வந்து நிலக்கடலை இல்லைன்னா கடலை பீஜா அப்படின்னு சொல்லுவாங்க. நிலக்கடலை ஆர் கடலை பீஜா, நிலக்கடலை ஆர் கடலை பீஜா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் வெல்லம், வெல்லம். அதுக்கு வந்து பெல்லா, பெல்லா, அவல், அவல், அவலக்கி, அவலக்கி, வெந்தயம், வெந்தயம், மெந்தியா, மெந்தியா, சீரகம், சீரகம், ஜீரிகை, ஜீரிகை, தானியங்கள், தானியங்கள், தானியಗಳು, ಧಾನ್ಯಗಳು, நெக்ஸ்ட் ஒன் கருப்பு உளுந்து. உளுந்துக்கு வந்து உத்தின பேಳೆ, உத்தின பேಳೆ அப்படின்னா கருப்பு உளுந்து. பச்சை பயிறு, பச்சை பயிறு அதுக்கு வந்து ಹೆಸರು ಕಾಳು, ಹೆಸರು ಕಾಳು. பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு ಹೆಸರು ಬೇಳೆ, ಹೆಸರು ಬೇಳೆ. கருப்பு கொண்டை கடலை, கருப்பு கொண்டை கடலை அதுக்கு வந்து கப்பு கடலை, கப்பு கடலை. காணப்பயிறு, காணப்பயிறு. ಹುರುಳಿಕಾಳು, ಹುರುಳಿಕಾಳು. துவரம் பருப்பு, துவரம் பருப்பு. ತೊಗರಿ ಬೇಳೆ, ತೊಗರಿ ಬೇಳೆ. ராஜ்மா, ராஜ்மா அதுக்கும் கன்னடால வந்து ராஜ்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் பட்டாணி, பட்டாணி. பட்டாணி, பட்டாணி. ஜவ்வரிசி, ஜவ்வரிசி. சಬ್ಬக்கி, சಬ್ಬக்கி. கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு. கடலை பேಳೆ, கடலை பேಳೆ அப்படின்னா கடலை பருப்பு. நெக்ஸ்ட் ஒன் பெருங்காயம், பெருங்காயம். இங்கு, இங்கு. நெக்ஸ்ட் ஒன் கொத்தமல்லி விதை, கொத்தமல்லி விதை அதுக்கு வந்து கொத்தம்பரி பீஜா, கொத்தம்பரி பீஜா. கிராம்பு, கிராம்பு. லவங்கா, லவங்கா தமிழில் லவங்கம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம். சோம்பு, சோம்பு. லவங்கப்பட்டை, லவங்கப்பட்டை அதுக்கு வந்து தால்ச்சினி, தால்ச்சினி. ஏலக்காய், ஏலக்காய். ஏலக்கி, ஏலக்கி. காஃபி பொடி, காஃபி பொடி அதுக்கு வந்து காஃபி பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. பொடி, காஃபி பொடி. நெக்ஸ்ட் ஒன் இஞ்சி, இஞ்சி. ಶುಂಠಿ, ಶುಂಠಿ. ಗಸಗಸ, ಗಸಗಸ. ಗಸಗಸೆ, ಗಸಗಸೆ. ஓமம், ஓமம். ஓமா, ஓமா. ஊறுகாய், ஊறுகாய். உப்பினಕಾಯಿ, உப்பினಕಾಯಿ. தேன், தேன். ಜೇನು, ಜೇನು. ஆளி விதை, ஆளி விதை அதுக்கு வந்து அகசே பீஜா, அகசே பீஜா. பிரியாணி இலை, பிரியாணி இலை. கன்னடால பிரியாணி எலை, பிரியாணி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், வேர்க்கடலை, வேர்க்கடலை. கடலைக்காய், கடலைக்காய். தேங்காய், தேங்காய். ತೆಂಗಿನಕಾಯಿ, ತೆಂಗಿನಕಾಯಿ. இளநீர், இளநீர். ಎಳನೀರು, ಎಳನೀರು. உலர்ந்த தேங்காய், உலர்ந்த தேங்காய் அதாவது ட்ரை கோகோனட்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒணக்கொಬ್ಬரி, ஒணக்கொಬ್ಬரி. பொரி, பொரி அதுக்கு புரி அப்படின்னு சொல்லுவாங்க. புரி இல்லைன்னா மண்டக்கி, மண்டக்கி. மாவு, அதாவது நம்ம அரிசி மாவு, கடலை மாவு, ஸோ அந்த மாதிரி அதுக்கு வந்து ஹிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிட்டு. மசாலா, மசாலா. மசாலே, மசாலே. எள்ளு, எள்ளு. எள்ளு, எள்ளு. மஞ்சள், மஞ்சள். அரிசினா, அரிசினா. அரிசி மாவு, அரிசி மாவு. ಅಕ್ಕಿ ಹಿಟ್ಟು, ಅಕ್ಕಿ ಹಿಟ್ಟು. ಮೈದಾ மாவு, மைதா மாவு. மைದಾ ಹಿಟ್ಟು, மைದಾ ಹಿಟ್ಟು. கடலை மாவு, கடலை மாவு. கடலை ಹಿಟ್ಟು, கடலை ಹಿಟ್ಟು. சோள மாவு, சோள மாவு. ಜೋಳದ ಹಿಟ್ಟು, ಜೋಳದ ಹಿಟ್ಟು. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம நம்ம வீட்டுக்கு நம்ம டெய்லி வாங்கக்கூடிய சில பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம் கன்னடாவில். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.